வணக்கம். எல்லா ஒரு முக்கியமான விஷயம் தெரிஞ்சுக்குங்க. ப்ரொமோஷன் அர்த்தம் என்ன? நிறைய பேர் சொல்லுவாங்க, கம்பெனியை பேசி அவங்களோட ப்ராடக்டை வந்துட்டு விரிவாக பேசி விளம்பரப்படுத்தி கொடுக்குறத ப்ரொமோஷன்பாங்க. அது நிறைய பேர்த்தோட தருணமாக நிறைய பேர்த்தோட புரிதலான்னு தெரியல. ப்ரொமோஷனுங்கிறது வந்துட்டு பல்வேறு விதமான அர்த்தம் இருக்குது. ப்ரொமோஷன் பண்ணிக்கிட்டாங்க, அப்புறம் அவங்கள ப்ரொமோஷன் இருக்குதுடா, உனக்கு ப்ரொமோஷன் இருக்குது, நீ ப்ரொமோஷன் பண்ண போகிறாங்கன்னா பதவி உயர்வு, கரெக்டுங்களா? அதுவும் ப்ரொமோஷன் சொல்லுவாங்க. இது வந்து ஒரு கம்பெனியில் ப்ராடக்ட்டு வந்துட்டு அதை பற்றி கரெக்டாக பேசி விளம்பரப்படுத்துறதும் ப்ரொமோஷன் சொல்லுவாங்க, கரெக்டுங்களா? அதான் இப்போ நிறைய பேர்த்தோட நினப்பு வந்துட்டு ஒன்லி கம்பெனி ப்ரொமோஷன் சொல்லுவாங்க. இன்னொன்று பார்த்திங்கன்னா பதவி உயர்வை அதிகப்படுத்தும் போது ப்ரொமோஷன். இந்த ரெண்டு தான் தெரியும். ப்ரொமோஷன் அர்த்தம்ங்கிறத வந்துட்டு இன்னும் நிறையா இருக்குது. ஒரு ப்ராடக்ட்டை வந்துட்டு ஒரு கடையில் போய் பேசி அங்கே லான்ச் பண்ணுறதும் ப்ரொமோஷன் தான், சரிங்களா? லான்ச்சிங் பண்ணுறது ஒவ்வொரு விஷயத்தையுமே தெளிவாகவும் விரிவாகவும் அர்த்தமாகவும் சொல்கிறதும் ப்ரொமோஷன் தான். ஒருத்தருக்கு தெரியாத இதை நீங்கள் சொல்லி கொடுக்கும்போதும் அதுவும் ப்ரொமோஷன் தான், சரிங்களா? ஒரு சின்ன வார்த்தை இருக்குது, ஒரு ஊரில் இருக்குது, அந்த ஊரில் மண்டல பாஷை இருக்குது. அந்த மண்டல பாஷையில் யாருமே சொல்லாத அர்த்தத்தை விரிவாகவும் தெளிவாகவும் சொல்லக்கூடிய விரிவாக சொல்லக்கூடியதும் ப்ரொமோஷன் தான், சரிங்களா? ப்ரொமோஷனுக்கு வந்து பல அர்த்தங்கள் இருக்குது. ஒரு கம்பெனியில் ஆர்டர் மட்டும் எடுக்கிறதுல அது நின்று சேல்ஸ் பண்ணுறதும் ப்ரொமோஷன் தான். சரியான ப்ரொமோட்டரா, சூப்பரான ப்ரொமோட்டர், எப்படி இருந்தாலும் நம்மளை கன்வின்ஸ் பண்ணி வாங்க வச்சுருவாங்கிறது சரியான ப்ரொமோஷன், ப்ரொமோட் ப்ரொமோட்டர் ஆக்டிவிட்டி அதுதான். இது பல்வேறு விதமாக சொல்லுவாங்க. ஒரு மர்ச்சன்டைசரு போய் கரெக்டாக அங்கே போய் வாட்ச் பண்ணி பேசி அதுக்கு தகுந்த ஆர்டர் எடுக்கிறதாகட்டும், ஒரு டிஸ்பிளே வைக்கிறதாகட்டும், டிஸ்பிளே வச்சு அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வரைமுறையாக பேசுகிறதாகட்டும், ஆஃபர் ஸ்டிக்கர் ஒட்டிட்டு வர்றது, இதுவும் ப்ரொமோஷன் பண்ணிட்டு வர்றத, சரிங்களா? இதெல்லாமே இருக்குது. நிறைய பேருக்கு தெரியாது, இது தெரியறதில்ல நிறைய பேருக்கு. ஒரு ஹெட்லைன் இருக்குது, ஒரு சேனலில் ஹெட்லைன் இருக்குது, அந்த ஹெட்லைனு தெரியாமையே கமெண்ட் பண்ணுறது ப்ரொமோஷனா அப்படின்னா ப்ரொமோஷன் என்ன தெரியாத ஒன்று சொல்கிறது, எல்லாமே புதுசாக பண்ணுறது, எவனையுமே பார்த்து காப்பி அடிக்காத ஒரு விஷயம் பண்ணுறத ப்ரொமோஷன். எப்படி யாரையுமே பார்த்து காப்பி அடிக்காத விஷயம் ஒரு ப ஒன்று பண்ணுறது ப்ரொமோஷன். அப்போ என்ன, எல்லாமே ஒரு சமையல் பார்க்குறீங்க, ஒரு யூடியூப் சேனல் பார்க்குறீங்க, இல்லை யாராச்சும் செய்கிறத பார்க்குறீங்க, அதே மாதிரி செய்கிறது ப்ரொமோஷன் கிடையாது. வேறு மாதிரி செய்கிறீங்க அது ப்ரொமோஷன். ஒன்று நீங்கள் கற்றுக் கொடுக்குறீங்க, யாராவது கற்றுக் கொடுக்குறீங்க, யாராச்சும் தெரிஞ்சுக்கிறாங்க, தெரிஞ்சுக்க முற்படுற பொழுது அது ப்ரொமோஷன் ஆகுது, அவ்வளோதான்.
வாத்தியார் எடுக்கிறாரு, ஒரு நல்ல அர்த்தமாக எடுக்கிறாரு, அர்த்தமாக பேசுகிறாரு, அர்த்தமாக பண்ணுறாரு. அதை பார்க்கி நீங்கள் படிக்கிறீங்க, அதுலேருந்து நீங்கள் ப்ரொமோஷன் ஆயிடுறீங்க. ஒரு படிக்கிறீங்க, ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கிறீங்க, நீங்கள் நிறைய கற்றுக்கிட்டு ஒரு நல்ல வேலைக்கு போகும்போது அந்த வேலையிலேருந்து இன்னொரு வேலைக்கு மேலே போஸ்டிங் போகும்போது அது ப்ரொமோஷன் தானே. நீங்கள் வேலைக்கு போகிறதே ப்ரொமோஷன் தானே. இதெல்லாமே அர்த்தமான, இதுக்கெல்லாம் ஏகப்பட்ட அர்த்தம் இருக்குது ப்ரொமோஷனுக்கு. சரிங்களா? நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரே ப்ரொமோஷன் என்ன? பதவி உயர்வு, இல்லைன்னா கம்பெனி விளம்பரம் பண்ணுறது. இதெல்லாம் அது மட்டும் கிடையாது. ஒவ்வொரு வார்த்தையும் ஒவ்வொரு வாக்கியங்களும் ஒவ்வொரு வேர்டும், ஒரு சவுண்டாக பேசுகிறது முதற்கொண்டு, ஒரு செய்தி வாசிக்கிறவங்களோட வாய்ஸ் மாற பேசுகிறது முதற்கொண்டு, ஒரு பேஸ் வாய்ஸ் முதற்கொண்டு, கச்சிதமாக இருக்குதுங்கிறத முதற்கொண்டு, சரியான சூட்டபிளான ஆட்கள்ங்கிறத முதற்கொண்டு, ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் முதற்கொண்டு, ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் போட்டால் தான் நல்லா பேசுகிறாங்கலாம் கிடையாது. அவனோட வாய்ஸ் இருக்குது, அதை ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் போடும்பொழுது, ஒரு கோட்டு போடும்போது, இப்போ ஒரு ப்ரொமோஷன் ட்ரெஸ் போடும், ஒரு ஃபார்முலா போடும்போது நல்லாயிருக்கு. ஒரு தெளிவான இடத்துல போய் நின்று பேசும்போது நல்லாயிருக்கு. கசாமசான்னு இருக்கிற இடத்துல நின்று பேசாமல் ஒரு தெளிவான இடத்துல நின்று பேசினா நல்லாயிருக்கு. இந்த மாதிரி பல்வேறு விதமான விஷயம் இருக்கிறது தான் ப்ரொமோஷன். நான் ப்ரொமோஷனுங்கிறதுக்கு சரியான விளக்கமே தெரியறதில்ல நிறைய பேர்த்துக்கு. எதை பற்றி வேணாலும் பேசலாம், ஒரு ஊரை பற்றி பேசலாம், அந்த ஊரை வந்து தெளிவாக கிளியராக என்னென்ன இருக்குது, என்ன விஷயம் இருக்குதுங்கிறத சொல்லலாம், அதுவும் கூட ப்ரொமோஷன் தான். ஒரு சாமியை பற்றி பேசணுமா, அந்த சாமி வந்துட்டு என்னென்ன சாமி இருக்குது, எப்படி எப்படி அதை கும்பிடலாம், எந்த மாதிரி வழிமுறைகள் எந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறத அது தெளிவாகவும் விளக்கமாகவும் சொல்கிறதும் ப்ரொமோஷன் தான். சரிங்களா? ஒரு ப்ரொடக்ட்டு, ஒரு விஷயம், ஒரு வண்டி, ஒரு வண்டிக்குதுன்னா அந்த வண்டியை பற்றி கிளியராக தெளிவாக சொல்கிறதும் ப்ரொமோஷன் தான். ஒரு ஸ்கூட்டி இருக்குது, அந்த ஸ்கூட்டி வந்து எவ்வளோ மைலேஜ் கொடுக்கு, எந்த மாதிரி வண்டி ஓட்டலாம், எந்த மாதிரி ஓட்டணும், எப்படி ஓட்டணும், அது எவ்வளவு பலவீனமாகு, எந்த மாதிரி ஆகு, எந்த மாதிரி வச்சுக்கலாம், எப்படி வச்சுருக்கலாம் அப்படிங்கிறத கிளியராக தெளிவுபடுத்துறதும் ப்ரொமோஷன் தான். அது விரிவுரைம்பாங்க. விரிவுரை ஓகே, விரிவுரை விளக்கம் தான். அந்த விளக்கங்கிறதே ப்ரொமோஷன் தான். சரிங்களா? நிறைய பேர்த்துக்கு தெரியாத சொல்லி கொடுக்குறதும் ப்ரொமோஷன் தான். இது யார் சொல்கிறாங்க? தெளிவாக தெளிவாக சொன்னால் இது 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 இதில் அதில் நொட்டை இதில் நொட்டைம்பாங்க. தெரியாத ஒன்றை சொல்லும் போது யாராக இருந்தாலும் கேட்டுக்கலாம். ஒரு வண்டி ஓட்டுறாங்க, அதிகமாக பெட்ரோல் பெட்ரோல் குடிக்குது, என்ன காரணமாக இருக்குது? ஒன்றா பெட்ரோல் காரணமாக இருக்குது, பவர் பெட்ரோல்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா வண்டி ஓட்டுற வேகம் காரணமாக இருக்குது, இல்லைன்னா ஆயில் மாற்றாத காரணமாக இருக்குது, இல்லைன்னா மெயின்டெனன்ஸுக்கு சரியாக பண்ணாத காரணமாக இருக்குது. பல்வேறு காரணம் தான் வண்டி வந்துட்டு மிஸ்டேக் ஆகுது. இது யார் பண்ணுறது? யாருமே பண்ணுறதில்ல. அப்போ என்ன அது? இது சரியாக தெரியாமல் பண்ணுறது. அப்போ ஒருத்தர் வந்து கிளியராக தெளிவாக அதை விளக்கம் கொடுக்கும்போது அது என்ன ஆகுது? அதுதான் ப்ரொமோஷன். அதுக்கு பேர் தான் ப்ரொமோஷன். இது இந்த மாதிரி பல்வேறு விதமாக இருக்குது. ஒரு கேப்பு, தலைக்கு கேப் போடுறது, இந்த பேண்ட்டு எதுக்கு போடுறாங்க, ஒரு செப்பல், ஒரு செப்பல் வந்து நார்மலாக வார் செப்பல் இல்லாமல் வேறு செப்பலெல்லாம் இருக்குது. அந்த செப்பலெல்லாம் போட்டால் என்ன என்ன நடக்குது அப்படிங்கிற ஒரு சிஸ்டமேட்டிக்காக சொல்கிறது. கால் வலிக்குது, சாப்பிட்ட பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு யாராச்சும் டாக்டரோ யாராவது சொன்னாலும் அதுவும் ப்ரொமோஷன் தான். நல்லா தெளிவாகவும் விளக்கமாகவும் சொல்லும்போது அதை கண்டிப்பாக கேட்டுக்கணும்.
இந்த மாதிரி பல்வேறு விதமான விஷயத்தை சொல்கிறத ப்ரொமோஷன் ப்ரொமோஷன் ப்ரொமோஷன்பாங்க. ஒன்றுமே தெரியாமல் அதுக்கு வேண்டி சொல்கிறேன், சரிங்களா? தெரியாதவங்க தெரிஞ்சுக்கங்க. கண்டிப்பாக பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அது சொல்லுவாங்க, எதுக்கு டென்ஷன் ப்ரொமோஷன் இருக்குது. சேனல் பேர் என்ன? எதுக்கு டென்ஷன் ப்ரொமோஷன் இருக்குது அப்படின்னா என்ன அர்த்தம்? கம்பெனியாகட்டும் கடையாகட்டும் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் பயப்படாதீங்க, டென்ஷன் ஆகாதீங்க, கவலைப்படாதீங்க. எங்கள் சேனல் இருக்குது, எதுக்கு டென்ஷன் சேனல் ப்ரொமோஷன் சேனல் இருக்குது. நாங்கள் வந்து உங்களுக்கு விளம்பரப்படுத்தி கொடுக்குறோம். விளம்பரம் மட்டும் கிடையாது, ஒரு ஈவெண்ட்டு நாங்கள் நடத்தி தரோம். ஒரு ஈவெண்ட்டு மட்டும் என்ன ஈவெண்ட்டு? வெரைட்டியாக வேறு மாதிரி ஒரு விளையாட்டை வெரைட்டியாக நடத்துறது ஒரு ப்ரொமோஷன் தான். விளையாட்டை இப்படி தான் நடத்தணும்னு சொல்லிட்டு அதே வேறு மாதிரி நடத்துறதும் ப்ரொமோஷன் தான். யாரையுமே பார்க்காம வேறு மாதிரி நடத்துறதும் ப்ரொமோஷன் தான். இந்தந்த விளையாட்டுக்கு இந்தந்த பரிசு தான் கொடுக்கணும், பார்ட்டிசிபேட்டுக்கு பரிசு கொடுக்கக்கூடாதுங்கிறதும் ப்ரொமோஷன் தான். இந்த மாதிரி பல்வேறு விதமான ப்ரொமோஷன் ஆக்டிவிட்டி எல்லாம் இருக்குது, சரிங்களா? நிறைய ஊரில் அதுக்கு கொடுப்பாங்க. ஒரு சில ஸ்போர்ட்ஸ் நடத்துகிற கரெக்டாக அத்லட்டிக் நடத்துகிறீங்க, அந்த மாதிரி கொடுக்க மாட்டாங்க. இதை வந்துட்டு கரெக்டாக ஒரு கேட்சப்பாக வச்சுட்டு சரியில்லாமல் பண்ணுறது ப்ரொமோஷன் கிடையாது. க்ளியராக தெளிவாக விளக்கமாக பண்ணுறது ப்ரொமோஷன், சரிங்களா? தெரியாமல் தெரிஞ்சுக்கங்க. நிறைய பேருக்கு தெரியுதில்ல ப்ரொமோஷன்னா ரெண்டே ரெண்டு அர்த்தம் தான் சொல்கிறாங்க, ஏகப்பட்டது இருக்குது. ஒன்றும் தெளிவான விளக்கங்க தான் வச்சுக்கோங்களேன். யாரும் சொல்லாத சொல்கிறது அது விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்கிறதும் ப்ரொமோஷன் தான். எல்லாமே டோட்டலாக ரோடை பொறுத்தளவு எதுக்கு ரோட்டில் தண்ணி மாதிரி நிற்கிறது அதை படித்து தான் சொல்லணுங்கிறது கிடையாது. அதை அப்சர்வேஷன் பண்ணி அதுக்குள்ளே உள்ளே ஏற்படுத்தி உள்ளே போய் அதுக்குள்ளே ஒரு விரிவுரை உங்கள் மனசில் ஏற்பட்டு அதன் மூலமாக நீங்கள் வந்துட்டு அதை தெரிஞ்சு அதை அறிஞ்சு சொன்னாலும் ப்ரொமோஷன் தான். நிறைய இருக்குது. ஒரு சட்டு ஒரு சட்டு சுருக்கமாக இருக்குது, அப்படியே போடாமல் அதை எப்படி அயனிங் பண்ணாமையே எப்படி அயன் பண்ண மாதிரி போடுறதுங்கிறது தெளிவாக சொல்கிறதும் ப்ரொமோஷன் தான். முடி இருக்குது, சலூன் போகாமையே வீட்லேயே எப்படி சுருளாக்குறதும் ப்ரொமோஷன் தான், சரிங்களா? சுருள் முடிவே ஒன்றா சுருள் ஆக்குறது எப்படிங்கிறதும் ப்ரொமோஷன் தான். தன்னை தானாக கற்றுக்கணும், யாரையுமே பார்த்து கற்றுக்காம தனக்குள்ளே உருவ உருவாக்கப்பட்ட ஒரு திறமை தான், சரிங்களா? அது எப்படி தனக்குள்ளே உருவாகும்? மற்றவங்கள பார்த்து பார்த்து ஒரு நிறைய பேர்த்து கூட பேசணும், பொறுமையாக இருக்கணும். எவன் கோவப்பட்டாலும் நம்ம கம்முன்னு போகணும், எவன் என்னாச்சும் பேசினாலும் கம்முன்னு போக போயிட்டு போய் அதுலேருந்து அடிபட்டு அடிபட்டு கற்றுட்டு தான் நீங்கள் தெரிஞ்சு தெரிஞ்சு அதுலேருந்து ப்ரொமோஷன் போட முடியும் ஒழிய எல்லோரும் ப்ரொமோஷன் போட முடியாது, சரிங்களா? நான் சொன்னது பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்க. நன்றி.